சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam digital திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. மத்திய உள்துறை அமைச்சர் amitshah இன்று ஏப்ரல் பத்தாம் தேதி இரவு சென்னை வருகிறார். நாளை ஏப்ரல் பதினொன்றாம் தேதி கிண்டியில் இருக்கிற ஐடிசி சோலா ஹோட்டலில் காலை பத்து மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை பல்வேறு முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களை அவர் சந்திக்கிறார். நாம் ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையில் குறிப்பிட்டது போல வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியை சித்திரை மாதத்துக்குள் இறுதி செய்து உறுதி செய்து அறிவித்துவிட வேண்டும் என்பதில் amitshah மிகவும் தீவிரமாக இருக்கிறார் என்று சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையிலேயே அவர் கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கு அழைத்து பேசினார். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் மாநிலத்தின் மக்கள் பிரச்சனைகளுக்காகத்தான் மத்திய உள்துறை அமைச்சரை சென்று சந்தித்தோம் என்று சொன்ன நிலையில், அதற்கு ஓரிரு நாட்கள் சென்ற பிறகு டெல்லியிலே நடந்த டைம்ஸ் now summit என்ற நிகழ்ச்சியிலே அதிமுகவுடைய கூட்டணி பற்றி கேட்கப்பட்ட கேள்விக்கு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, உரிய நேரத்தில் அறிவிப்போம் என்று amitshahவே அறிவித்தார். அதாவது எடப்பாடி பழனிசாமி bjp யோடு கூட்டணி பேசவில்லை என்று சொன்ன நிலையில் amitshahவோ நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி பேசிக் கொண்டிருக்கிறோம், விரைவில் அறிவிப்போம் என்று அந்த கமிட்மெண்ட்டை ஏற்படுத்தினார். அதற்கு பிறகு நாடாளுமன்றத்திலும் சரி, நாடாளுமன்றத்திற்கு வெளியே மற்ற ஊடகங்களுக்கான பேட்டியிலும் சரி, நேற்று அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இரவு நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் கூட amitshah ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் என்று உறுதிபட சொல்லிவிட்டுத்தான் இன்று இரவு சென்னை வருகிறார். நாளை அவர் யார் யாரை சந்திக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பும் அதை ஒட்டிய பரபரப்பும் அதிகரித்திருக்கிறது. அதாவது டெல்லி வரை சென்று amitshahவை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நாளை சென்னை வருகிற amitshahவை சந்திப்பாரா என்ற ஒரு கேள்வி. அதற்கு பதில் நிச்சயம் சந்திக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை தான் முதலில் amitshah சந்திக்கிறார். இருவரும் அதிமுக பாஜக கூட்டணியை பேசி உறுதி செய்கிறார்கள் என்பதுதான் அதிமுக வட்டாரத்திலிருந்தும் சரி பாஜக வட்டாரத்திலிருந்தும் சரி கிடைக்கிற முக்கிய தகவலாக இருக்கிறது. சரி, அடுத்தடுத்து மற்ற தலைவர்களை யார் யாரை சந்திக்கிறார் என்றால் என்டிஏவில் இருக்கிற மற்ற அனைத்து புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி, தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன், ஜான் பாண்டியன் உள்ளிட்ட மற்ற தலைவர்களையும் amitshah சந்திக்கிறார். பாரிவேந்தர் இவர்களெல்லாம் சந்திக்கிறார் என்று சொல்கிறார்கள். சரி, ஓபிஎஸ்ஐ சந்திக்கிறாரா, டிடிவி தினகரனை சந்திக்கிறாரா என்ற கேள்விக்குத்தான் இன்று வரை ஒரு சஸ்பென்ஸு, ஒரு சர்ப்ரைஸ் ரெண்டும் சேர்ந்த விவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இன்று இரவு வரை கிடைக்கிற தகவல் என்னவென்றால் amitshahவை ஓபிஎஸும் டிடிவியும் சந்திக்க வாய்ப்பில்லை என்பதுதான். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க என்று கேட்டால், மார்ச் இருபத்தைந்தாம் தேதி எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் amitshahவை சந்தித்தார். அப்போது கூட அதிமுக ஒன்றாக இணைய வேண்டும், அப்படி ஒன்று ஒரு ரெண்டு பர்சன்ட் இருக்கிற கட்சியை நீங்கள் ஒன்றும் நினைக்க வேண்டாம். இரண்டு சதவீதம், மூன்று சதவீதம், ஏன் ஒரு சதவீதம் கூட தேர்தலில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற அளவுக்கு ஒரு முக்கியமான ஃபேக்டராக இன்று மாறிவிட்டன. அதனால் அதிமுகவிலிருந்து வெளியே சென்றவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து நீங்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குங்கள் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலும் amitshah சொன்னார். இப்போதும் அதை வலியுறுத்தினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதில் மட்டும் தெளிவாக இருக்கிறார். amitshahவை சந்தித்து விட்டு வந்த பிறகு கூட சசிகலாவையோ ஓபிஎஸ்ஸையோ அதிமுகவில் சேர்ப்பதற்கு சாத்தியமே இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக ஓடு கூட்டணி அமைத்தால்தான் சரிப்பட்டு வரும். அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியில் டிடிவி, ஓபிஎஸ் ஆகியோர் இல்லாவிட்டால் கூட பரவாயில்லை என்ற ஒரு முடிவுக்கு amitshah வந்துவிட்டதாகவே அதிமுகவுடைய தரப்பில் இன்று வரை சொல்கிறார்கள். அதனால்தான் நாளை டிடிவி, ஓபிஎஸ் ஆகியோருக்கு அப்பாயின்மெண்ட் ஏதும் வழங்கப்படவில்லை என்பதையும் இன்று சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் இன்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை துக்ளக் ஆசிரியரான ஆடிட்டர் குருமூர்த்தியின் வீட்டுக்கு சென்று அவரிடம் ஒரு மணி நேரம் பேசியிருக்கிறார். ஏனென்றால் நாளை மாலை, அதாவது ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை amitshah குருமூர்த்தியுடைய இல்லத்துக்கு தான் வருகிறார். மயிலாப்பூரிலே மாதவ பெருமாள் கோவில் அருகே இருக்கக்கூடிய குருமூர்த்தியின் இல்லத்துக்கு தான் amitshah வருகிறார். அங்கேயும் முக்கிய ஆலோசனை நடத்தப்பட இருக்கிறது. இந்த நிலையில்தான் அண்ணாமலை இன்று அதாவது ஏப்ரல் பத்தாம் தேதி குருமூர்த்தியை சென்று சந்திக்கிறார். அண்ணாமலை ஏற்கனவே பத் பத்திரிகையாளர் சந்திப்புகளில் கூட அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் ஓபிஎஸ், டிடிவி ஆகியோருடைய நிலை என்ன என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்ட போது அவர்கள் எங்களுடைய கஷ்டமான நேரங்களில் எங்களோடு இருந்திருக்கிறார்கள், அதனால் அவர்களை நாங்கள் கைவிட மாட்டோம் என்றுதான் ஓபிஎஸ்ஸும் டிடிவியும் பற்றி அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்று வரை அவர்களுக்கு amitshahவை சந்திக்க அப்பாயின்மெண்ட் இல்லை என்ற தகவலை அறிந்த அண்ணாமலை உடனடியாக ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுக்கு சென்று, நாம டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் வைத்துக் கொண்டதால் தான் நாம் என்டிஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தனியாக நின்றபோது கூட, அதாவது திமுக அதிமுக இல்லாமல் நின்றபோது கூட ஒரு கௌரவமான இடத்தை பெற முடிந்தது. குறிப்பாக தெற்கே சவுத்தில் இவர்கள் இல்லாமல் எதையும் பண்ண முடியாது. அதனால அதிமுகவோடு கூட்டணி அமைந்தாலும் ஒன்றும் பெரிய அது தப்பு இல்லை, குற்றம் இல்லை. அதிமுகவோடு கூட்டணி அமைந்தால் கூட டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் விட்டுறக்கூடாது, இதை நீங்கள் amitshahட்ட சொல்லுங்க என்று அண்ணாமலை இன்று ஆடிட்டர் குருமூர்த்தியை நேரில் சென்று சந்தித்து வலியுறுத்தி இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஆனால் நாளைக்கு amitshahவை ஓபிஎஸும் டிடிவியும் சந்திப்பார்களா என்பது ஒரு கேள்விக்குறிதான் என்கிறார்கள். இந்த நிலையில்தான் புதிய மாநில தலைவர் யார் என்ற ஒரு கேள்வி தொடர்ந்து பாஜகவிலே எழுந்த நிலையில் இதுவரை நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த மாநில தலைவர் இருந்திருக்கிறார், பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த மாநில தலைவர் இருந்திருக்கிறார். இப்போது மேற்கு மண்டலத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய கொங்கு சமுதாயத்தைச் சேர்ந்த அண்ணாமலை இருந்திருக்கிறார். இந்த நிலையில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் மாநில தலைவராக வர வேண்டும் என்ற அடிப்படையில் நயினார் நாகேந்திரன் அடுத்த பாஜகவின் மாநில தலைவராக அறிவிக்கப்படுவார் என்ற எதிர்பார்ப்பு இன்று வரை இருக்கிறது. இன்று பகல் அந்த மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிடுவதற்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன தகுதிகள் என்பது பற்றிய ஒரு அறிவிக்கையை தேர்தல் அதிகாரி பாஜகவின் மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி வெளியிட்டிருந்தார். அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூன்று பருவம் ஆக்டிவ் மெம்பர், தீவிர உறுப்பினர், பத்து வருடம் உறுப்பினர் என்று சொல்லியிருக்கிறாங்க. மூன்று பருவம் என்றால் ஒரு பருவம் என்றால் மூன்று வருஷம், ஒரு டேர்ம், ஒரு டேர்ம் தான் ஒரு பருவம். மூன்று டேர்ம் ஆக்டிவ் மெம்பராக இருந்திருக்கணும், பத்து வருஷம் உறுப்பினராக இருந்திருக்கணும் என்றது பாஜக மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிடுவதற்கு ஒரு தகுதியாக வைக்கப்பட்டு இன்றைக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. என்ன திடீர்னு இப்படி ஒரு அறிவிப்பு? அப்ப நீங்க அண்ணாமலையை நியமிக்கும் போது இந்த இந்த ஸ்கேல் வச்சிங்களா? இப்ப கேரளாவில் மாநில தலைவராக போட்டிருக்கீங்களே, அவர்களுக்கு இந்த ஸ்கேல் உண்டா என்றெல்லாம் கேள்விகள் எழுந்தன. இந்த ஒரு அறிவிப்பு இடையில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் பத்து வருஷம் மெம்பராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போதைக்கு அது வானதி சீனிவாசன் உள்ளிட்ட ஒரு சிலர் தான் அந்த பட்டியலில் இருக்கிறார்கள். எதிர்பார்க்கப்படுகிற பட்டியலில் இருக்கக்கூடிய டாக்டர் முன்னாள் ஆளுநர் தமிழிசை அவருக்கும் இடையிலே சீனியாரிட்டி இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அவர் ஆளுநராக இருந்தார். ஆளுநராக இருந்த காலத்திலே அவர் பாஜகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் தான் அவர் பாஜகவில் அடிப்படை உறுப்பினராக சேர்ந்தார். அப்படி பார்த்தால் அவருக்கும் அந்த தகுதி இல்லை. அதே போல நயினார் நாகேந்திரன் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் தான் அதிமுகவிலிருந்து விலகி பாஜகவில் சேர்ந்தார். எட்டு வருடங்கள் தான் அவர் சேர்ந்து ஆகின்றன. அப்படி பார்த்தால் இந்த அறிவிக்கையை வைத்து பார்த்தால் யார் மாநில தலைவர் என்ற ஒரு குழப்பம் ஏற்பட்டது. ஆனால் இது இது குறித்து நாம் பாஜகவின் உள்வட்டாரங்களில் விசாரித்த போது இல்ல இல்ல பாஜகவின் அடுத்த மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தான் என்று உறுதியாக சொல்கிறார்கள். முக்குலத்தோர் அரசியலை முன்னெடுக்கும் வகையில், அதாவது எடப்பாடி பழனிசாமி நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைக்கிறோம், ஆனால் ஓபிஎஸ் டிடிவி ஆகியோருடன் எந்த உறவும் வைக்கக்கூடாது, அவர்களை இந்த கூட்டணியில் சேர்க்கக்கூடாது என்று திரும்ப திரும்ப வலியுறுத்துகிற இந்த நிலையில் அதற்கு அதை ஒரு ஈக்குவலைஸ் பண்ண வேண்டும் என்றால் முக்குலத்து சமுதாயத்தைச் சேர்ந்த பாஜகவின் முகமாக நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக அறிவிக்கலாம் என்ற ஒரு திட்டம் பாஜகவில் கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டு விட்டது என்கிறார்கள். ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அமித்ஷா சென்னையில் இருக்கும் அந்த நேரத்தில் தான் பிற்பகல் வேட்புமனு தாக்கல் நடைபெற இருக்கிறது. அதாவது மாநில தலைவர் பதவிக்கு தகுதி உடையவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு ஏப்ரல் பன்னெண்டு சனிக்கிழமை பிற்பகல் மாநில தலைவருக்கான தேர்தல் சென்னையிலே நடைபெற இருக்கிறது என்று சொல்லி அதற்கான அறிவிப்பையும் அந்த அதாவது பாஜக மாநில தலைவரை யார் யார் வாக்களிக்க வேண்டுமோ அந்தந்த வாக்காளர்களுக்கு அந்தந்த முக்கிய நிர்வாகிகளுக்கு தகவல் அனுப்பப்பட்டிருக்கிறது. எந்த இடம் என்றால் வழக்கமாக அதிமுக பொதுக்குழுக்களை கூட்டக்கூடிய வானகரத்திலே இருக்கக்கூடிய ஸ்ரீவாரி திருமண மண்டபத்தில் தான் நாளை மறுநாள், அதாவது ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி பிற்பகல் பாஜகவின் புதிய மாநில தலைவர் தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்ச்சிக்கு சுமார் மூவாயிரம் பேருக்கு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த விருந்து, இந்த ஏற்பாடு அத்தனையும் நயினார் நாகேந்திரனுடைய செலவுதான் என்று சொல்கிறார்கள். ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி பிற்பகல் வானகரம் ஸ்ரீவாரி மண்டபத்தில் நயினார் நாகேந்திரன் பாஜகவின் புதிய மாநில தலைவராக பதவியேற்கிறார் அல்லது அறிவிக்கப்படுகிறார் என்பதுதான் இப்போதைய பாஜக தரப்பிலிருந்து கிடைக்கிற ஹாட் நியூஸ். ஓகே, அப்போ நாளை அமித்ஷாவை டிடிவி ஓபிஎஸ் சந்திக்க வாய்ப்பில்லை. அதற்கான கடைசி கட்ட முயற்சியாக அண்ணாமலை குருமூர்த்தியை சென்று சந்தித்து அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் ஓபிஎஸ் தரப்பில் என்ன நடக்குது என்ற ஒரு ஒரு கேள்வி எழுகிறது. நாம் ஓபிஎஸ் தரப்பில் இது பற்றி விசாரித்த போது ஓபிஎஸ் தன்னுடைய ஆலோசகராக அதிமுகவின் மூத்த தலைவரான எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவரோடு பழகிய அரசியல் நடத்திய முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரனை அவர் ஆலோசகராக வைத்திருக்கிறார். இந்த இப்படிப்பட்ட டெவலப்மெண்ட்டுகளை பார்த்து பார்த்து கடந்த நவம்பர் டிசம்பரிலேயே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் டிசம்பரிலேயே பண்ருட்டி ராமச்சந்திரன் ஓபிஎஸ்க்கு ஒரு யோசனை கொடுத்தார். நீங்கள் வந்து இப்படியே டெல்லியை நம்பிக்கிட்டு இருக்காதீங்க, அங்கே டெல்லி வந்து யாரோடு போனால் தங்களுக்கு லாபம் கிடைக்குமோ அவர்களோடு தான் போவார்கள். நம்மோடு இத்தனை வருஷம் இருந்தாங்க, நமக்கு விசுவாசமாக இருந்தாங்க, நமக்கு சின்சியாரிட்டியாக இருந்தாங்க என்றெல்லாம் அவர்கள் யாரையும் பார்க்க மாட்டார்கள். அந்த தேர்தலுக்கு யார் கூட சேர்ந்தால் லாபமோ, எந்த குதிரையில் பணம் கட்டினால் அது வெற்றி பெறுமோ அந்த குதிரையில் தான் அவர்கள் கட்டுவார்கள். அதனால் நீங்கள் டெல்லியை நம்பி நம்ம ஏமாந்துட வேண்டாம், அதற்காக ஒரு புதிய கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வோம் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் டிசம்பரிலேயே பண்ருட்டி ராமச்சந்திரன் ஓபிஎஸ்க்கு ஒரு யோசனை சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் ஓபிஎஸும் ஒரு புதிய கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய விண்ணப்பம் செய்திருக்கிறார் என்பதுதான் முக்கியமான செய்தி. காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜோதிராமன் என்பவரது பெயரில் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் தேர்தல் ஆணையத்தில் புதிய கட்சிக்கான விண்ணப்பத்தை ஓபிஎஸ் அளித்திருக்கிறார். அதற்கு அவர்கள் தேர்தல் ஆணையம் சார்பில் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதற்கு ஒரு ஒப்புதலும் அளித்திருக்கிறார்கள். உங்கள் விண்ணப்பம் பெற்றுக்கொள்ளப்பட்டது என்ற ஒரு ஒப்புகையையும் அவர்கள் அளித்திருக்கிறார்கள். அதனால் எடப்பாடி bjp கூட்டணி அமையும் பட்சத்தில் நமக்கு இடமில்லை என்றால், அதாவது ஓபிஎஸ்க்கு டிடிவிக்கு இடமில்லை என்றால், ஓபிஎஸ் இப்போது அதிமுக உரிமை மீட்பு குழு என்று ஒன்று நடத்தி வருகிறார். ஒரு சில நாட்களுக்கு முன்பு கூட அதிமுக என்று கூட அந்த லெட்டர் பேடிலே அவர் பயன்படுத்தினார். ஆனால் எதற்கும் டெல்லி செவிசாய்க்காத இந்த நிலையில்தான் தனிக்கட்சி என்ற ஒரு மந்திரத்தை பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய உபதேசத்தின் பேரில் ஏற்கனவே பதிவு செய்து, ஒருவேளை என்டிஏவில் இடம்பெற முடியாத அந்த வாய்ப்பு இருந்தால் ஓபிஎஸ் தலைமையில் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி ஏற்கனவே விண்ணப்பம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அது வெளிப்படையாக அறிவிக்கப்படும். அது வேறு யார் கூட கூட்டணி சேரலாம் என்பது பற்றி அடுத்த கட்ட முயற்சியில் ஓபிஎஸ் ஈடுபடுவார் என்று சொல்கிறார்கள். amitshah சென்னை வருகிற இந்த ஒரு நிகழ்வை அடிப்படையாக வைத்து இவ்வளவு அதிர்வுகள் இருக்கின்றன. பாஜகவின் மாநில தலைவர் எடப்பாடி பாஜக கூட்டணி உறுதியாகிற நிலையில் ஓபிஎஸ் டிடிவியின் நிலை என்ன என்பது பற்றிய இவ்வளவு அதிர்வுகள் இங்கே அரங்கேறி இருக்கின்றன. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம்விஎம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.